நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
They call me a god. They call me a god.
புலிமுருகன் சொல்லலாம். வண்டியை பார்த்தா அப்படியே ஒரு புலி பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு பாயும் புலி தான்.
Let's go. I'm about to go off like a
ஒரு பிரம்மாண்டமான வண்டி. கோச் வேன் நிறைய பேர் கேட்டீங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்கு.
I will not stop, no, I'm never second guessing.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த பாடியை வந்து கட்டியிருக்கிறாங்க.
Feel pressed, got a lot on my plate, but I never get stressed. I'll take all the pressure like I'm acing this test.
Engine என்ன இன்ஜின் என்ன இன்ஜின் எல்லாரும் கேட்பாங்க. ஃபோர் not seven தான். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க.
I see this place like a game I'm playing. Straight to the bank to collect my payments. No negotiation.
வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு. பேக் சைடு வீலாம் பாருங்க.
Damn Freemason, I'll run this nation.
Life tax வண்டி. முக்கியமாக அந்த வண்டி ஒரு லைஃப் டேக்ஸோட இருக்கு. வேற லெவலில் ஒரு கோச் வேன் தேடுறவங்களுக்கு இந்த வீடியோ மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறதே லைக் தான். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
I don't know how to stop. I just go till I drop. Whether it's working.
Hello friends, நிறைய பேர் கேட்டது கோச் வேன். நீங்கள் கோச் வேன் ரிவ்யூ பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் எடுக்கிற வீடியோஸும் செம்மையாக இருக்கும், எனக்கு ஒரு கோச் வேன் வேணும், பெஸ்ட்டாக வேணும், லேட்டஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான கோச் வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் பாடி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் ரீசெண்டாக இந்த பாடி வந்து கோச் கட்டியிருக்கிறாங்க. கரூரில் இருக்கிற பெரிய கோச்சான அண்ணாமலை கோச் ரெண்டாயிரத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த பாடியை வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் தெரியணும் அப்படின்னா வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோவுக்கு குறைஞ்சது உங்ககிட்ட இருந்து ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்க. அதுதான் இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போய் இந்த மாதிரி கோச் வேனா இருக்கட்டும், மஹிந்திரா டூரிஸ்டா இருக்கட்டும், இதெல்லாம் ரிவ்யூ பண்றதுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான். ஸோ மறக்காம ஒரு ஒருத்தரும் பண்ற லைக்கா இருக்கட்டும், கமெண்டா இருக்கட்டும், அது எங்களுக்கு அடுத்தடுத்த பூஸ்டம்ஸ் எல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட ஓவரால் டீடைல்ஸ் வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். இந்த ஃப்ரண்ட் கிரில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஏர் தான். ஸோ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாறு கோச்சு. அது லைட் செட்டிங்லாம் உங்களுக்கு நைட் வியூலாம் நான் வந்து காமிக்கிறேன். அது மாதிரி இந்த ஸ்டிக்கர்ஸ், இந்த கோச், இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து ஒரு யூனிக்கான பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணுது. ஃப்ரண்ட் சைடோட லுக்கெல்லாம் பாருங்க. இந்த ஃப்ரண்ட் பம்பர்ல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணி சூப்பராக வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போதைக்கு லைவாக இருக்குது. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபது டு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து சொல்லலாம். சைடு அந்த பாடி ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது இந்த வண்டிக்கு லுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக வந்து பாருங்க. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க. பேக் சைடு வரைக்கும் அப்படியே காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு. பேக் சைடு வீலாம் பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான வண்டி. கோச் வேன் நிறைய பேர் கேட்டீங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்கு. ரிவர்ஸ்லையுமே உங்களுக்கு லைட் செட்டிங் எல்லாமே அந்த அளவுக்கு நிறைய செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. டிஎன் ஐம்பத்தி ஒன்பது நம்பர்ல இருக்கு. லைஃப் டேக்ஸ் வண்டி, முக்கியமாக அந்த வண்டி ஒரு லைஃப் டேக்ஸோட இருக்கு. சைடு பாடிலாம் பாருங்க. இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் எவ்வளோ லுக் இருக்கோ அதே மாதிரி இன்டீரியரும் அந்த அளவுக்கு செலவு பண்ணி வந்து வச்சிருக்கிறாங்க. இன்டீரியர்ல சீட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி உள்ள இன்டீரியரில் மியூசிக் சிஸ்டமாக இருக்கட்டும், எல்லாமே சரௌண்டிங்லாம் வேற லெவலில் இருக்கும். இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து அட்டாச்சாக பண்ணுறேன். அண்டு நைட் வியூவும் உங்களுக்கு வந்து வியூ பண்ணுறேன். அண்டு உங்களுக்கு அந்த பகலில் எடுத்த கிளிப்ஸும் இந்த வண்டியோட கிளிப்ஸும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். புலி முருகன் சொல்லலாம். வண்டியை பார்த்தா அப்படியே ஒரு புலி பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு பாயும் புலி தான். உள்ளே நம்ம வந்து அப்படியே உள்ள என்ட்ரி ஆகலாம். உள்ளே என்ட்ரி ஆகி உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். டோரை பொறுத்தளவுக்கு இந்த டோர் உங்களுக்கு வந்து ஏர் டோர். ஸோ நம்ம நார்மலாக ஓப்பன் பண்ண முடியாது. ஏர் டோ ஏர் டோரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் பாடி வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ உள்ள இன்டீரியர் அப்படியே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஓப்பன் ஆகும் பாருங்க. ஓப்பன் பண்ணுங்க, அழகாக ஓப்பன் ஆகுது. உள்ள அப்படி வாங்க, உங்களுக்கு நான் ஒரு ஒரு இன்டீரியர்ல அந்த அளவுக்கு செலவு பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே வாங்க. ஒரு ஃபோர் கே ஆடியோவோட seven point one T D S H D master ஆம்பிளிஃபையரோட உள்ள சிஸ்டம் சரௌண்டிங் வேற லெவலில் இருக்கும். அந்த டிரைவர் சைடோட கேபின் சைடு உங்களுக்கு காமிக்கிறாங்க. அதுலேயே எந்த அளவுக்கு செலவு பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க. ஏர் ஹார்ன், ஏர் டோர். ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் ரூம் பக்கத்தில் ஓப்பன் பண்ணுறதே உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக்கில் தான் ஓப்பன் ஆகுது. சீட் எல்லாமே அப்படியே நியூ கண்டிஷனில் எல் எல்லாமே வேற லெவல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அருமையான கோச் வேன், இவ்வளோ சரௌண்டிங்கோட இருக்கு. ப்ளஸ் பால் சீலிங்கில் அவங்க பண்ணியிருக்க ஒர்க்கை மட்டும் பாருங்க, அவ்வளோ ஒர்க்கு. நான் லைட்டிங் பற்றி நான் அடுத்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளோ ஒர்க்கு பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஒரு கண் எஃபெக்ட் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கேயுமே ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்டு வேற லெவலில் தரமாக இருக்கும். ரெண்டு பக்கமே பைனியரில் ஊப்பர் கிடக்கு. இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃபோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சைடுக்கு சைடு அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சைடில் அதே மாதிரி லக்கேஜ் வைக்கிற ஸ்பேஸை பாருங்க ரெண்டு பக்கமே. லைட்டிங் பொறுத்த அளவுக்கு எல்லா இடத்துலையுமே இந்த டாப்ல இருக்க இந்த சீலிங்ல இருந்து அப்படியே காமிப்பாங்க. லைட் செட்டிங் தான், full and full light setting தான். இதெல்லாம் நைட்டு வியூ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அரண்டுருவீங்க, அப்படியே சுத்தும். லேசர் லைட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே லேசர் லைட் தான். இது எல்லாமே லேசர் லைட்டு. அண்ட் இதுல எல்லாமே லைட்டு. வெளியே ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வியூ நான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன், அதுலேயுமே லைட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இங்கேயுமே ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரை பொறுத்தளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க.
அப்படியே உங்களுக்கு பேக்ல இருந்து அப்படியே அப்படியே லாங் ஷாட் அப்படி காமிப்பாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு கோச் வேன் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா தெளிவாக நல்லா ரெடி பண்ணி அப்படி பக்காவாக இருக்கணும், நான் எடுத்துட்டு டிராவல்ஸ் தான் யூஸ் பண்ண போறேன்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். அண்டு இப்போ அப்படியே நம்ம அந்த பக்கம் பார்க்கலாம். ஃப்ரண்ட்ல உங்களுக்கு forty two inch L E D T V வந்திருக்கு. ஸோ இங்கேயுமே சார்ஜிங் போர்ட், அதே மாதிரி தேவையான இடங்கள சார்ஜிங் போர்ட் லைன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு மிரர், அப்படி ஏறினதுமே அப்படி முகம் பார்க்கலாம். அப்படியே சைடு உள்ள இன்டீரியரில் சைடு ஸ்க்ரீனாக இருக்கட்டும், டாப்பில் அவங்க வேலை செஞ்சிருக்க விதமே அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபெக்டாக இருக்குது. இதோட கிளிப்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்படியே ரன்னிங்லேயே ஆட் பண்ணுவேன். அண்டு இங்கே மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கேயுமே பவர் பிளக் வந்து கொடுத்துருக்குறாங்க, சார்ஜ் போட்டிருக்கு. அதே மாதிரி அந்த பக்கமும் உங்களுக்கு பவர் பிளக் இருக்குது. வேற லெவலில் ஒரு கோச் வேன் தேடுறவங்களுக்கு இந்த வீடியோ மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறதே லைக் தான், மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. வண்டிக்கான கம்ஃபர்ட் சோனே டிரைவர் சைடு தான் நிறைய வந்து இருக்கு. ஸோ டிரைவர் சைடு காமிக்காமலையா அப்படியே உள்ள வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ டிரைவரோட சேஃப்டி அண்டு பேக்கில் பேசஞ்சர் சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிவி, அதில் ரிவர்ஸ் கேமரா எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். அதுக்கு அப்புறம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேசர் கன் ஃப்ரண்ட்ல வியூ ஆகும். அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து நான் வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுவேன். அதிலே நிறைய அந்த லேசர் கட் டிசைனில் நிறைய டிசைனோட வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பாட், அதாவது ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேசர் கன் மூலமாக இந்த இடத்துல ஸ்பாட்ல ஃபுல்லாமே ஃப்ரண்ட்ல வந்து லைட் அடிக்கும். உள்ள ஒரு உருளை வடிவத்தில் ஒரு இது பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ அது ரோல் ஆகும்போது வண்டி சுற்றிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லைட்ஸு, அதே மாதிரி இந்த வீல் ஆர்ச் சைடுல லைட்டு, ஃப்ரண்ட்ல லைட்டு, இந்த மாதிரி லைட் செட்டிங்காக மட்டுமே பெரிய அளவில் இந்த வண்டியை வந்து செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கான பட்ஜெட் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணாமலை கோச்சில், கரூர் அண்ணாமலை கோச்சு, பெரிய கோச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான அந்த கோச்சில் விட்டு பாடி கட்டியிருக்காப்புல, பில்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. அதே மாதிரி லைஃப் டேக்ஸ் வண்டியாக இருக்குது. அதுவும் இந்த four nought seven coach van கிடைக்கிறதே வந்து ரேர். அதே மாதிரி இந்த ஃபோர் not seven engine பற்றி சொல்லணும் அப்படின்னா செம்மையான இன்ஜின் சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் நிறைய பேர் இந்த ஃபோர் not செவனில் கோச் வேன் கேட்குற காரணமே. ஏன்னா இன்ஜின் என்ன இன்ஜின் என்ன இன்ஜின் எல்லாரும் கேட்பாங்க. ஃபோர் not seven தான். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த கோச் வேனுக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஸோ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸோட ஒர்த்தெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தா இன்னைக்கு நீங்கள் புது வண்டி எடுத்து நீங்கள் எனக்கு கட்டி திரும்ப மறுபடியும் நம்ம ட்ராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதை விட ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட் வண்டியை நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து எடுத்துலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி கோச் வேன் வேணும்னா மறக்காம இவங்களை வந்து Contact பண்ணிக்கோங்க. இவங்களுடைய Contact நம்பர் அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீனில் இருக்குது, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த கோச் வேன் மேலே ஐடியா இருக்குது, இல்லை அதே மாதிரி நம்ம ஒரு லாரி ஒன்று பார்த்துருந்தோம் அது மேலே ஐடியா இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். வண்டி ரெண்டு வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து பேசி எடுத்துக்கலாம். ரிவ்யூ தான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தரமான ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.